சோறு ஏன் போடுறீங்க? மக்கள் என்ன பிச்சைக்காரங்களா? உங்ககிட்ட வந்து கையேந்தி நின்னாங்களா சோறு போடுங்க சோறு போடுங்கன்னு? ஏன் அப்போ அரசியல் வந்துட்டு பப்ளிசிட்டிக்காக எல்லாத்தையும் இப்படியா பண்ணுவீங்க? இவ்வளோ நாள் அப்பா அம்மா பற்றி கொஞ்சம் கூட கண்டுக்கல, ஆனால் இன்றைக்கி அப்பா அம்மா பக்கத்தில் போய் நின்று ஃபோட்டோ எடுத்து போடுறது, அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டேன்றது, அப்பா அம்மா எப்படி பாசம் பொழியுது. எவ்வளோ தான் பப்ளிசிட்டி ஸ்டண்ட் பண்ணுவீங்க? இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு அரசியல் யாருமே பண்ண மாட்டாங்க, இவ்வளோ கேவலமாக அரசியல் பண்ண மாட்டாங்க. இந்த அரசியலை போய் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்களே, இவரை போய் நீங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்களே அப்படின்னு பல எச்சக்கல பரதேசிங்க மீடியாவில் உட்காந்து கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு கிடக்குது. இன்றைக்கி அவைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். நேற்று மே டுவெண்ட்டி எயிட் உலக பட்டினி தினத்துக்கு தளபதி அவர்கள் அன்னதானம் போட்டார். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்சம் பேர், என்னது மூன்றரை லட்சம் பேர் தமிழ்நாட்டில் பயன பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் ச பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்கிறார். ஸோ அப்போ கிட்டத்தட்ட அவ்வளோ பேர் மா அவ்வளோ பேர் நேற்று வந்து வயிறு ஆறி இருக்காங்க, மனசார வாழ்த்திருப்பாங்க. ஆனால் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு சில தருதலைங்க சோறு ஏன் போடுறீங்க, மக்களை ஏன் பிச்சைக்காரன் ஆக்குறீங்க அப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு உட்காந்துருக்குது. இந்த சோறு போடுற விஷயத்தை கூட, அன்னதானத்தை கூட நீ பேசிட்டு உட்காந்துருக்க. இந்த நாய்களுக்கெல்லாம் சில கேள்விகள் இருக்குது. சாரி, கொஞ்சம் மரியாதை குறைவாக தான் பேச போகிறேன், வேறு வழி இல்லை. சில டைம் பேசுனா பேசித்தான் ஆகணும். எதை எதை கிண்டல் பண்ணுமோ நீ அதை கிண்டல் பண்ணிக்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அதை செஞ்சால் என்னுடைய ரிப்ளையும் இப்படி தான் இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். நண்பா நவீஸ், welcome to Vijay's movie talk and welcome to another video. என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, விஜய் அவர்கள் சோறு போடுறத கேள்வி கேட்குறீல்ல, கோயிலில் அன்னதானம்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. கோயிலில் அன்னதானம், அன்னதானம்ன்றது எது? உலகத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்றாங்க. நீ வந்து என்ன வேணால் தானம் பண்ணு, இறந்ததுக்கப்புறமா அவன் கண், ஹார்ட்டு, கிட்னி என்ன வேணால் எடுத்துக்கன்னு தானம் பண்ணுறாங்க. அதெல்லாம் கூட கிடையாது. நீ உசுரோடு இருக்கும்போது ஓ முன்னாடி ஒருத்தன் பசியால் வாழ்கிறான் அப்படின்னா அவனுக்கு நீ சோறு போடுற பாரு, அதுதான் உலகத்திலே மிக சிறந்த தானம். அதனால தான் உலகத்திலே மிக சிறந்த தானம் அன்னதானம்ன்றாங்க. அந்த அன்னதானத்தை கோயிலில் போட நம்ம வந்து போட்டு இன்றைக்கி வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணி தான் இருக்கும். எல்லா பெரிய கோயில்லையும் இன்றைக்கும் எல்லா மதிய வேலையில் அன்னதானம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அன்னதானத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. பசிச்சா உன்னால் எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. உன்னால் பசிச்சா உன்னால் உயிர் வாழ முடியாது, எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. பசியில் வாடும் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்றதுக்காக தான் காமராஜர் வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அதே வேளையில் உணவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தார். அதை கூட புரியாத கூமுட்டை கோமாளிங்க தான் தமிழ்நாட்டில் இருக்காங்க. சரி, இப்படி வருவோம். சோறு ஏன் போடுறீங்க, மக்கள் என்ன பிச்சைக்காரனா அவங்கள்ட்ட வந்து கேட்டானான்னு கேட்குறேன். கேள்வி சரியாக இருக்குன்னு வச்சுப்போம். சோறு போடுறது நாங்கள், கேள்வி கேட்குறது நீங்கள். இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி, குற்றம் செய்கிறத விட குற்றம் செய்ய தூண்டுறது இருக்கு பாருங்க, அவனுக்கு தான் தண்டனை அதிகமாக, உண்மையை சொல்லப்போனால். அப்போ சோறு போடுறதுக்கு அங்கே இடம் கொடுத்துருக்கீங்க. யார் கொடுத்துருக்கு? இந்த திராவிட அரசாங்கம் இடம் கொடுத்துருக்கு. நான் போய் ஒருத்தனுக்கு சோறு போடுறதுக்கு அந்த இடத்துல ஒரு இடம் கொடுத்துருக்கு. ஏன் நான் சோறு போடுறேன்? அவனுக்கு சோறு இல்லை, அவனுக்கு சாப்பாடு இல்லை, அவனுக்கு வருமானம் இல்லை, அதனால் அவன் பிச்சை எடுக்கிறான், அதனால் அவன் கஷ்டப்படுறான், அதனால் அவனுக்கு வந்து நான் சோறு போடுறேன். அப்போ இதெல்லாம் சரி செய்ய வேண்டிய விஷய தேவை யாரு? அரசாங்கம். அப்போ இந்த அரசாங்கம் அதை சரியாக செய்யலை அப்படின்னும் போது, அந்த மக்கள் பசியால் வாடும்போது அந்த மக்களுக்கு நான் சோறு போடுறது எப்படி குற்றமாகும்? எப்படி அவங்கள நான் இப்போ அவங்க வந்து என்கிட்ட பசிக்குதுன்னு கேட்கும்போது நான் சோறு போட்டால் நான் எப்படி அவங்கள பிச்சைக்காரன் ஆக்கிறதாகும்? சரி, உலக பட்டினி தினம்னு ஏன்டா உலகத்தில் கொண்டாடுறாங்க? கூமுட்டை பரதேசிங்களா? உலகத்தில் பட்டினியாக இருக்கிறனால தானே உலக பட்டினி தினம்னே வச்சு கொண்டாடுறாங்க. அதை வந்து ஒரு கொண்டாடுறாங்க, அது ஒரு நாளாக வச்சு அந்த நாளாவது மக்களுக்கு சோறு போடுங்கன்னு சொல்லி ஒரு நாளை எதுக்கு உருவாக்கி வச்சுருக்காங்க? இந்த பேசிக் புரிதல் நாலேஜ் கூட இல்லாமல் சோறு போடுறதை கூட கிண்டல் பண்ணுற இந்த சில பரதேசி நாயங்கள்லாம் என்ன பண்ணலாம் நம்ம? ம் இதை வச்சு பப்ளிசிட்டி பண்ணுறாரு, இதை வச்சு பப்ளிசிட்டி ஸ்டண்ட் பண்ணுறாரு. எதை வச்சு பப்ளிசிட்டி? எல்லாருமே அதான்டா. எம்ஜிஆர் அதுதான் பண்ணார். சரி, எம்ஜிஆர் விடுங்க, எல்லாத்தையும் விடுங்க, சாதாரண சின்ன விஷயம். இன்றைக்கும் எங்கள் ஊரில் போய் என் பாட்டை என் பேரை சொன்னால் தெரியாத பெரிய மனுஷங்களே கிடையாது, வயதானவர். இன்றைக்கி இருக்க எங்கள் ஜென்ரேஷன் ஒரு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறனா கொஞ்சம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நாற்பது ஐம்பது வயசான ஆளுங்களுக்கு எல்லாருக்குமே என் பாட்டை என் பேரை சொன்னால் தெரியும். அதற்கு முதியவர்களுக்கு இன்னும் தெரியும். இன்றைக்கும் அவரை வந்து வாழ்த்துறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சோறு போட்டிருக்காருடா பரதேசிங்க, சோறு போட்டிருக்காரு அந்த காலகட்டத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டத்தில் அவர் வந்து சோறு, மக்களுக்கு சோறு போட்டிருக்காரு, ஊர் கிராம மக்களுக்கு சோறு போட்டிருக்காரு. அதனால அவர் வந்து இன்றைக்கும் மனசில் நிற்கிறாரா. அவர் இடம், அவர் வந்து எவ்வளோ செஞ்சிருக்காரு, இடங்கள் செஞ்சிருக்காரு, வச்சிருக்காரு, அதெல்லாம் மேட்டர் கிடையாது. ஆனால் சோறு போடுறது அப்படின்றது தான் மனசில் நிற்கும். அதை தான் வந்து இன்றைக்கி தளபதி அவர்கள் செய்கிறார், பசி பசி ஆற்றார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரண, ரோசம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்க, இல்லை அந்த அரசாங்கத்தை இத்தனை காலமாக ஆதரிக்கிற உங்களை மாதிரி பரதேசிங்களுக்கு இதெல்லாம் வலிக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் எவருமே சோத்துக்கு ஏங்காத அளவுக்கு உங்கள் அரசாங்கத்தை கொண்டு வா, அப்படி நடத்துங்கடா. சோறு போடுறது பிச்சை எடுக்க விட்றீங்களான்னு கேட்குற நீ என்ன மசுருக்கு அப்புறம் இலவசமாக எல்லாம் அறிவிச்ச? எதுக்கு நீ இலவசத்தை தமிழ்நாட்டில் அறிவிக்கிற? அது வந்து உங்கள்கிட்ட நாங்கள் பிச்சை எடு, இப்போ நாங்கள் பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இலவசன்றீங்க. அப்போ அதுவும் இதுவும் அதை விட இது கேவலமான செயல் தானே. அதை கேட்க துப்பு கிடையாது உங்களுக்கு. ஆனால் அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. நீங்கள் போய் எப்படி லைனில் நின்று வாங்குவீங்க? அதை இலவசம்னு சொன்னால் உடனே லைனில் போய் நின்றுவீங்க. டேய், பிச்சை எடுக்கிறத விட கேவலண்டா அது. பிச்சை கூட அவன் வெக்கத்தை விட்டு போய் எடுக்கணும் கஷ்டப்பட்டு, அம்மா தாயே அப்படின்னு, வேறு வழி இல்லாமல், அவனுக்கு வேறு வழியே இல்லை, அவன் போய் எடுப்பான் பிச்சை. ஆனால் நீங்கள் இலவசம்னு அப்படி லைனில் போய் நிற்கிறீங்களே, அப்போ இதை விட கேவலம், பிச்சைக்காரனோட கேவலம் பிடிச்சி வைக்கிறேன் நீங்கள். ஓசி சோ ஓசி சோத்து கலையிறான்னு சொல்கிறத விட ஓசி சாமான் கலைஞ்சிட்டு போகிறீங்களேடா.
ஆக்சுவலி ஓசி கிடையாது. உண்மையாக உங்களுக்கு புத்தி இருந்துச்சுன்னா அது ஓசி கிடையாது. நம்மளோட வரி பணத்தில் திருப்பி எடுத்து கொடுக்குறாங்க. அந்த ஓசின்ற பேரில் அவங்களோட பப்ளிசிட்டி தேடிக்கிறதுக்கு அந்த புரிதல் கூட இல்லை. பரதேசி பயில தான் நீங்களாம். அதனால தான் சோறு போடுறது கூட கேவலமாக பேசுகிற ஜென்மங்களாக இருக்கீங்க. நான் நிறையா வீடியோஸில் நீங்கள் எல்லாம் என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் சில அஜித் அவர்களையோ இல்லை ரஜினி அவர்களையோ விஜய் கூட கம்பேர் பண்ணி சில யாராவது கமெண்ட் போட்டாங்கன்னா நான் தப்பாக பேசுவேன். நான் திருப்பி அவங்கள டார்கெட் பண்ணி பேசுவேன். ஆனால் இந்த விஷயத்தில் நான் இன்னும் இப்போ வரைக்கும் அஜித் அவர்களையோ ரஜினி அவர்களையோ எந்த நடிகரையும் நான் கொண்டு வரல. ஏன் தெரியுமா? இது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதை வந்து நம்ம வந்து நீ ஏன் செய்யலை வைக்கல நம்ம வந்து கார்னர் பண்ண முடியாது. அது அவங்களுடைய விஷயம். பட் இதையே ஒரு அஜித் ஃபேனோ ரஜினி ஃபேனோ ஏதாவது கம்பேரிசன் பண்ணி விஜய் வீடியோ போட்டால் கண்டிப்பாக அதற்கு பதிலடி இருக்கும். அது வேறு விஷயம். அப்படி தான் நான் ட்விட்டர்லேயே எங்கேயோ பார்த்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும், அதற்கு பதிலடி வரும். இன்றைக்கி எதுவும் கண்ணில் மாட்டல, மாட்டினா இருக்கும். ஸோ சோறு போடுவதை கிண்டல் பண்ணுற இந்த மாதிரி ஒரு தற்கூரிங்கெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கும்போது நம்ம இவங்களை என்ன பண்ண முடியும்? அதை விட இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, அப்பா அம்மா போய் விஜய் பார்த்துட்டாரா, அதனால் வந்து பப்ளிசிட்டி ஸ்டண்டான். இவர் வந்து அரசியலுக்குள்ளே வந்தனால அப்பாவோட ஆசை அப்பாவிட்ட வந்து சமரசம் ஆகிட்டானா. டேய், அப்பா மயலுக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குண்டா பரதேசிங்களா? ம், அப்பா மயலுக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். அது அவங்க பர்சனல், புரியுதா? நமக்கு ஆண்டவனுக்கே ஆண்டவன் அப்பா முருகன், அப்பா சிவன், மைய முருகன் சண்டை போட்டு தானே மேலே மலையில் போய் உட்காந்துருக்காரு. அது கூட தெரியாத கும்பிட்ட கு குப்பாய்களாடா நீங்களாம். அதனால் அப்பா அம்மா அப்படின்னா அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு முரண்பாடு இருக்கும், ஆயிரத்தெட்டு வேறுபாடு இருக்கும். அப்பா வந்து சின்ன பையனாகவே பார்ப்பார். பையன் வளர்ந்த அந்த இடத்த வந்து டக்குன்னு ஜீரணிச்சுக்க முடியாது. தன் கைக்குள்ளேயே வச்சிருந்த ஒரு மையன் டக்குன்னு இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறாரு, பார்க்க முடியல, பேச முடியல, நினைச்ச நேரத்தில் அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, ஏக்கம் இருக்கும். வயசாகிட்டு போகுது எஸ்எஸ்சி சாருக்கு, அம்மாவுக்கும் அந்த ஏக்கம் இருக்கும். பட் இருந்தாலும் அம்மா விட அப்பாவுக்கு இன்னும் ஏக்கம் அதிகமாக இருக்கும். நம்ம அவர் கூட இருக்க முடியல, இந்த மாதிரி கால இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம கூட இருக்க முடியல, அவர் கூட இருக்க முடியலேன்னு. ஆனாலும் விஜய் அவர்கள் தனிச்சு நிற்கிறாரு, தனிச்சு செய்கிறாரு, தனிச்சு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படின்னும் போது எந்த ஒரு இடத்துலையும் தன்னை அவர் தன் நிலை விடாமல் இருக்கணும்னு பார்க்குறாரு. சரி, இது எந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயால் வளர்ந்த எஸ்எஸ்சியால் வளர்ந்த விஜய், எஸ்எஸ்ஆல் வளர்ந்த விஜய் இன்றைக்கும் வரைக்குமே வந்து நிறைய பேர் வந்து அதை ஒரு பாயிண்டாக வச்சு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதற்கு காரணம் என்னென்னா, அஃப்கோர்ஸ் எஸ்எஸ்சி அவர்கள் மூலியமாக தான் விஜய் அவர்கள் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வர்றாரு. அங்கேருந்து கஷ்டப்பட்டு மேலே வர்றாரு. அவர் வளர்ந்து வர வரைக்கும் எஸ்எஸ்சி அவர்கள் மிக கஷ்டப்பட்டு விஜய் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்து வரைக்கும் கொண்டு வர்றாரு. இத்தனைக்கும் அவருடைய ப்ராப் எப்படி சொத் கடன் வாங்கிலாம் வந்து பணம் இடத்தெல்லாம் கொண்டு வந்திருக்காரு அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதற்கப்புறம் விஜய் அவர்கள் பூவேவனுக்காக காதலுக்கு மரியாதைலாம் வரும்போது அதோடைய ரேஞ்சு மாறுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வராரு. ஏன் துப்பாக்கி படம் வரைக்குமே எஸ்எஸ்சி அவர்கள் வந்து தலையீடு இருந்திருக்கு கதை செலெக்ஷனில் மற்ற விஷயங்களில். துப்பாக்கி அப்புறமா தான் எஸ்எஸ்சி அவர்களுக்கும் விஜய் அவர்களும் கதை செலெக்ஷன்லேருந்து விலக்கப்பட்டு முற்றிலும் விலகி போயிட்டார். ஸோ அப்படி அந்த லெவலில் வரைக்கும் எஸ்எஸ்சி அவர்கள் இருந்திருக்காரு. ஸோ அப்போ பையனுடைய வளர்ச்சி அப்படின்றது பிரம்மாண்டமாக போயிட்டுருக்கு. என்னதான் இருந்தாலும் இன்றைக்கி விஜயவருடைய அப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
விஜயோட அப்பா எஸ்ஏசின்னு சொல்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து வைக்கிறதுக்கு விஜய் அவர்கள் எவ்வளோ உழைச்சிருக்கணும், எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டுருக்கணும். ஆனால் இந்த நிலைமை தன்னுடைய பையனுக்கு வந்துடக்கூடாதுன்னு விஜய் அவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கார். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஜேசன் சஞ்சய் அவர் வந்து லைக்கால வந்து படத்தை வந்து புக் பண்ண ஓகே பண்ணுறாரு டேரக்டர் அவருக்கு. பட் இன்னி வரைக்கும் அதை பற்றின எந்த ஒரு ட்வீட்டோ இல்லை அதற்கு ரிப்ளையோ எதுவுமே விஜய் அவர்கள் வந்து செய்யலை. ஏன் இன்றைக்கி ஒரு வார்த்தை, ஒரு விஷயம், ஒரு வாழ்த்து தன் மகனிற்கு அப்படின்னு விஜய் அவர்கள் போட்டால் கூட அதோடைய பப்ளிசிட்டி ஸ்டண்ட் வேறு, அந்த படத்துக்கு இருக்க எதிர்பார்ப்பு வேறு, அதோடைய டாக் வேறு லெவலில் இருக்கும். ஸோ தன் பையன் தான் பட்ட அந்த வழியை பற்றக்கூடாது அப்படின்ற ஒரு காரணம் இருக்குது பாருங்கள், அந்த மனசு இருக்குது பாருங்கள். அது ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, பசங்க இப்போ ஜேசன் சஞ்சயா இருந்து பார்க்கும்போது என்ன பண்ண, அப்பா நமக்காக ஒன்றுமே பண்ணலேன்ற மாதிரி ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாரு, ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாரு, ஒரு ட்வீட் போட மாட்டேங்கிறேன்னு தோணும். ஆனால் அதை செய்யாமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கணும் அப்படின்றது விஜய் அவர்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அந்த வழியை வந்து இன்றைக்கி அது கொடுக்கல அப்படின்னா ஜேசன் அவர்கள் அவருடைய திறமையால் லைக்கால வந்து என்ட்ரி ஆனார், அவருடைய திறமையால் அந்த படத்தை எடுக்கிறார், அவருடைய திறமையால் அந்த படம் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆச்சுன்னா அதை முழுக்க முழுக்க credit goes to Jason Sanjay, அதில் விஜய் அவர்களுக்கு சம்மந்தமே இருக்காது. ஸோ இதை தான் வந்து விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய மகனுக்கு கொடுக்க பார்க்குறார். இதை தான் இதே தான் தமிழக மக்களுக்கும் கொடுக்க பார்க்குறார். புரியுதுங்களா? நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, தமிழக மக்கள் என்ன வேணும் உனக்கு, இதெல்லாம் நான் கொடுக்குறேன், அதாவது உன்னுடைய அடிப்படையை நான் கட்டமைக்கிறேன். என்னை நீ அரசியல்வாதி ஆக்குனா, என்னை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சி சிஎம் ஆக்குனா உன்னுடைய அடிப்படை தேவையை நான் கட்டமைக்கிறேன். ஆனால் அதற்கு எனக்கு அதிகாரம் வேணும். அந்த அதிகாரத்தை கொடு. உன்னோட அடிப்படை தேவை என்ன? உண்ண உணவு, இருக்க இடம், உடுத்த உடை, நிலையான என்னது, விலையில்லா மருத்துவம், விலையில்லா கல்வி, இதெல்லாம் நான் உனக்கு கொடுக்குறேன். நல்லா சம்பாரித்து தமிழ்நாட்டை டெவலப் பண்ணு, இவ்வளோ தான் உன்னுடைய வேலை அப்படின்றத இன்டைரக்டாக விஜய் அவர்கள் சொல்லிட்டு இருக்கார். அண்ட் நீங்கள் ஆயிரத்தெட்டு சொல்லிக்கிங்க, விஜய் அவர்கள் வந்து அப்பா அம்மாவை பார்த்தாரு, பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டு, அது இதுன்னு என்ன வேணாலும் சொல்லுங்கடா. நீங்கள் என்ன சொன்னாலும் எஸ்ஏசி அவர்களுடைய வாழ்த்து, அவருடைய அக்கறை, அவருடைய ஆசீர்வாதம் எல்லாமே விஜய் அவர்களுக்கு இருக்கும். ஏன்னா நீர் அடித்து நீர் விலகாது. அப்பா பையனுக்குள்ள ஆயிரத்தெட்டு சண்டை இருந்தாலும் அப்பா வந்து பையனுக்கு ஒன்றுனா அப்பா சும்மா இருக்க மாட்டார், அப்பனுக்கு ஒன்றுனா பையன் சும்மா இருக்க மாட்டாங்க. இதுதான் வந்து நேச்சர். இது கூட புரியல அப்படின்னா உங்களை மாதிரி பரதேசிங்க உட்காந்துக்கிட்டு நீங்கள் மீசி மீடியாவில் பேசுகிறது வந்து வேஸ்ட் ஆஃப் the time அப்படின்னு அப்படின்னு சொல்கிறத விட உங்களை இன்னும் என்ன நான் கேவலமாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்கள் என்ன பண்ணாலும் பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டுன்னு சொல்கிறீங்கள, அப்புறம் ஏன்டா நாய் மாதிரி அவர் பின்னாடி அலைகிறீங்க? நாங்கள் ஃபேன்ஸு, நாங்கள் வந்து தளபதி உறுப்பினர், தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் அட்டைலாம் வாங்கி வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு தலைவருடைய எப்படி சொல்கிறது மிகப்பெரிய ஒரு ரசிகன் அப்படி வச்சுக்கணும். நாங்கள் சுற்றுறோம்பா, நாங்கள் போகிறோம்பா, அவர் எங்கே போனாலும் அவரை பற்றி பே பேசுகிறோம், அவர் ஃபோட்டோ எடுத்து போடுறோம், அவர் படத்தோட கிளிப்பிங் எடுத்து எல்லாரும் போய் ட்விட்டர் அது இதில் போடுறோம். நீங்கள் என்ன நாய் மாதிரி பின்னாடி ஹச் டாக் மாதிரி அலையிறீங்க? அவர் தான் ஒன்றுமே இல்லை, அவர் பப்ளிசிட்டி பண்ணுறாரு, அவர் ஜீரோ, அவர் வந்து இப்போ படத்தில் அதெல்லாம் இருக்குது, அது வரும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நாய் மாதிரி சத்தியமாக சொல்கிறேன், தெருநாய் கூட இந்த அளவுக்கு கேவலமாக அலையாது. ஆனால் இந்த மீடியாவில் உட்காந்துக்கிட்டு மீடியாவில் வந்து விஜய் அவர்களை பற்றி பேசணும்னு வீடியோ எடுத்து போடணுன்னே அலையிறாங்க பாருங்க, அவங்க தெருநாயை விட கேவலமான நாய்ங்க. நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் என்ன செஞ்சாலும் அதை எடுத்து தப்பாக போடுறதுக்குன்னே அலையிறாங்க நாய் மாதிரி.
சரி, கல்லை கண்டா நாயை கண்டா நாயை கண்டா கல்லை காணோம். ஆனால் எங்கேயாவது இந்த நாயையும் கல்லையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, விட்றாதீங்க. என்ன நண்பன் நண்பீஸ் போட்டிருக்கேன், அப்படி தான் பண்ணணும். ஏன்னா உணவு கொடுக்குறவனை கிண்டல் பண்ணுறவங்களுக்குலாம் நம்ம வந்து மரியாதை கொடுக்க முடியாது. ஸோ அதனால் இந்த இந்த வீடியோவில் வந்து என்னப்பா நீங்கள் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னா, அஃப்கோர்ஸ் சாரி மக்களை, நம்ம அப்படி தான் பேசி ஆகணும். மரியாதைன்றது மனசில் இருக்கணும். அது மனசுலேருந்து அப்படியே வாயில் வரணும். அது யார் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்க தான் கொடுக்க முடியும், எல்லாருக்கெல்லாம் கொடுக்க முடியாது. அதுவும் சத்தியமாக சொல்கிறேன், உணவு ப உணவை வந்து விஜய் அவர்களும் இல்லை, யார் செஞ்சாலும் அதை கிண்டல் கேலி செஞ்ச செய்கிற எவனாக இருந்தாலும் நான் இப்படி தான் பேசுவேன். அதான் சொன்னேன், யாராக இருந்தாலும் விஜய் அவர்களும் இல்லை, எந்த நடிகர் செஞ்சாலும் சந்தோஷம். எந்த அதாவது ரஜினியாக இருந்தாலும் அஜித்தாக இருந்தாலும் சூர்யா, யார் வந்து இவ்வளோ தான் பெருசு இல்லை, ஆயிரம் பேர் ஐநூறு பேர் நூறு பேருக்கு சோறு போட்டா சோறு போட்டால் கூட நான் உங்களை வாழ்த்துவேன். அதுதான் என்னுடைய ஆட்டிடியூட். ஸோ அதனால் வந்து இந்த உணவு போட்ட இந்த தருணத்தில் அவரை கிண்டல் சென்ற இந்த கிண்டல் செய்த இந்த கோமாளிகளை வச்சு செய்ததில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். See you on another video. Love you all. Take care. Bye.